Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம 2 மாதம் ஆனாலும் கெட்டு போகாத அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை எப்படி வீட்டிலே ரொம்ப சுலபமாக அதே சமயத்தில் ஆரோக்கியமான முறையில் ரெடி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக ஆஃபீஸ்க்கு போகிற பெண்கள் காலையில் சமைச்சிட்டு போகும்போது பார்த்திங்கன்னா இந்த இஞ்சி பூண்டு ரெடி பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் இது ரொம்பவே பயனுள்ளதாக அமையும். நான் இன்றைக்கி 1 கப் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். இஞ்சி நல்லா கழுவிட்டு மேலே இருக்கக்கூடிய தோல்களை நீக்கிட்டு எடுத்திருக்கேன். தோல்களை கண்டிப்பாக நீக்கி பயன்படுத்துங்க. எதுக்காகனா தோலில் ஸ்லோ பாய்சன் சொல்லக்கூடிய அந்த, அதாவது சிறுக சிறுக விஷம் வந்து நம்ம உடம்புல ஏறக்கூடிய தன்மை வந்து அதில் இருக்குது. அதனால் தயவு செய்து இஞ்சை பயன்படுத்தும் போது மட்டும் தோலை நீக்கிட்டு பயன்படுத்துங்க. சில பேர் வந்து அது மாதிரி பயன்படுத்துவாங்க, அப்படி பயன்படுத்தவே பயன்படுத்தாதீங்க இனிமேல். அதுக்கு அடுத்ததாக பூண்டு. பூண்டு ஈக்குவல் குவான்டிட்டியில் இஞ்சி 1 கப்னா பூண்டு 1 கப் எடுத்துக்கங்க. பூண்டு வந்து நான் இன்றைக்கி நல்லா பெரிய பெரிய பல்ல பூண்டாக எடுத்திருக்கேன். எப்பயுமே நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணும்போது பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பல்லு பூண்டு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உரிக்கிறதுக்கு ரொம்பவே சௌகரியமாக இருக்கும். இப்போ இதை ரெண்டுத்தையுமே நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி எல்லாத்தையுமே வந்து நீக்கிட்டு ஃபேன் காற்றுல அந்த தண்ணி இல்லாமல் கொஞ்சம் ட்ரை பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில் சேர்க்கும் போது மிக்சியும் ஈரம் இல்லாமல் இருக்கணும், அது மட்டும் பார்த்துக்குங்க. இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இதில் இன்னும் நம்ம அந்த பொருட்கள் வந்து கெடாமல் இருக்கிறதுக்காக என்னென்ன பொருட்கள் சேர்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்ச பிறகு அதனுடைய கலர் வந்து மாறிடும், கருப்பு நிறமாக மாறிடும். அந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறதுக்கும், அதுக்கப்புறம் எந்த விதமான ஒரு பேட் ஸ்மெல் அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காகவும், அப்புறம் எந்த விதமான கெட்ட பாக்டீரியா அதில் தங்காமல் இருக்கிறதுக்காகவும் நம்ம இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அப்புறம் 3 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய். நான் இன்றைக்கி சன்ஃப்ளவர் எண்ணெய் தான் சேர்க்குறேன், வேணும்னா கடலை எண்ணெய் அந்த மாதிரி பயன்படுத்திக்கங்க. அதுக்கு அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கல் உப்பு சேர்த்துக்குங்க. டேபிள் சால்ட் சேர்க்க வேண்டாம். இப்போ இது மறுபடியும் நம்ம அரைச்சிடலாம். அரைச்சிட்டு இந்த பதத்துக்கு வந்து கொண்டு வந்துடலாம். இப்போ இதை ஒரு ஈரம் இல்லாத கண்ணாடி பாட்டிலில் இல்லைனா வந்து சில்வர் ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மேக்ஸிமம் பிளாஸ்டிக் பாட்டிலில் வைக்கிறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. பிளாஸ்டிக்கில் இல்லைனா வந்து பிளாஸ்டிக் பாக்ஸில் வந்து வைக்கிறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது வந்து உடலுக்கு நல்லது கிடையாது. அதுக்கப்புறம் இது எங்கே ஸ்டோர் பண்ணணும்னா ஃப்ரிட்ஜில், ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது. ஃப்ரீசருக்கு நெக்ஸ்ட் ரேக் இருக்கு இல்லையா, அதுக்கு அடுத்த அடுக்குகளை வந்து வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் இதை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது ஸ்பூன் வந்து ட்ரை ஸ்பூனாக, அதாவது நல்லா காய்ந்த ஸ்பூனாக, ஈரம் இல்லாத ஸ்பூனாக வந்து பார்த்து பயன்படுத்துங்க. இதில் நீங்கள் வினிகர் அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க வேணாம். இதில் சேர்த்துருக்க பொருளே போதும். அந்த பொருட்கள் கெடாமல் இருக்கும். 2 மாதம் வரைக்கும் நல்ல ஃப்ளேவரோடு இருக்கும். நீங்கள் பிரியாணி, குருமா, அதுக்கப்புறம் நிறைய பொரியல் வகைகள் கூட நீங்கள் இதை வந்து சேர்த்து பயன்படுத்திக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு டுடே சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.